டீ கல்லுப்பட்டிக்கு இந்த ஊருக்கு வந்தது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. பல முறை இங்கே வந்திருக்கேன். ஏன்னா என்னோட தம்பியோட முத முதல்ல படம் ஷூட்டிங்கே மதுரை வீரன்ற படமே டீ கல்லுப்பட்டி சுற்றி தான் முழுவதுமே நடந்தது. அதனால இதே வீதியில நான் நிறைய பக்கம் போய் இந்த பால் பண்ணு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சாப்பிட்டு இந்த மக்களோட இருந்திருக்கேன். அன்னைக்கு மக்களுக்கு பெருசா எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு முன்னாடி உங்க வேட்பாளர் வந்து நிக்கிறதுல சந்தோஷம். இன்னைக்கு கேப்டன் பாத்தீங்கன்னா நான் இன்னைக்கு வந்து இந்த சொந்த தொகுதிக்கு வேட்பாளர் வந்து நிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கேப்டன் விருதுநகர்ல பிறந்து மதுரைக்கு சென்று chennai யில தலைவரை மறைந்தார். கேப்டன் மறைவுக்கு பிறகு எனக்கும் ஆன விருதுநகருக்கான பந்தம் முடிந்ததோ, மதுரைக்கான பந்தம் முடிதோ முடிந்ததோ நினைச்சு ரொம்ப ஒரு நாள் ஃபீல் பண்ணேன். ஆனா என்ன புண்ணியம் செஞ்சேன்னு தெரியல, நீ நான் chennai யில பிறந்து மதுரைக்கு வந்து விருதுநகர் வேட்பாளர் வந்து மீண்டும் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். நமக்கான பந்தம் இன்னும் முடியல, நிச்சயம் இது தொடர்ந்துட்டே தான் இருக்கும். உங்களுக்கு உழைக்க, உங்களுக்கு சேவை செய்ய தான் கேப்டன் எங்களை விட்டுட்டு சென்றிருக்கார். இனி மக்களுக்காக கண்டிப்பாக உழைச்சி சேவை செய்ய நாங்க தயாரா இருக்கிறோம். இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக ஒரு வெற்றி கூட்டணி, இது மகத்தான வெற்றி கூட்டணி, இது ஏழைகளுக்கான கூட்டணி. இன்று ஆளும் திமுக அரசு எத்தனையோ உங்களுக்கு வாக்குறுதியை சொல்லி நிறைவேற்றாம இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல இன்னைக்கு அண்ணன் சொன்ன மாதிரி எத்தனையோ நல்ல விஷயங்கள் எங்க அஇஅதிமுக அண்ணன் எடப்பாடி palanisamy அண்ணன் தலைமையில செஞ்சிருக்கோம். நம்மளோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நம்மளோட தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலை நீங்க அனைவருமே முரசுக்கு கொட்டு முரசுக்கு வாக்குகளை கொடுத்து என்னை பெருவாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளோட இலக்கான அஇஅதிமுக தேமுதிக ஆட்சி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி அம்மாவும் முதலமைச்சர் கேப்டன் எதிர்கட்சி தலைவராக போனாங்களோ அந்த மாதிரி இந்த மீண்டும் அண்ணன் எடப்பாடி அண்ணன் முதலமைச்சராகவும் உள்ள போகணும். அதனால மக்களுக்கு நீங்கள் இந்த நேரத்துல ஒரு ஆதரவை முரசுக்கு கொடுக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதியிலிருந்து உங்கள் குறைகள் என் குறைய போல் உங்கள் குரலாக என் குரல் நிச்சயம் பாராளுமன்றத்தை ஒலிக்கும். ஏன்னா நான் முத முதல்ல வேட்பு மனு தாக்கல் செய்யறப்போ எங்க அம்மாட்ட நான் சொல்லிட்டு வந்தது என்னன்னா, ஒருவேளை நான் ஜெயிச்சேன்னா இதே தொகுதியில வீடு எடுத்து இங்கேயே தங்கி இந்த மக்களுக்கு சேவை செய்வேன். முப்பது நாள்ல பத்துல இருந்து பதினஞ்சு நாளாச்சு இங்க தங்கி இந்த மக்களை நான் பார்த்துட்டு அவங்களுக்கு சேவை செஞ்சுட்டு தான் நான் வெளியே வருவேன். உங்களுக்கு ஓகேனா அக்செப்ட் பண்ணுங்க. நாங்க அப்புறம் தான் எங்க அம்மா கிரீன் சிக்னல் கொடுத்தாங்க. நிச்சயம் இனி உங்களுக்காக தான், நீங்க கூப்பிடாமே நான் வந்துட்டேன், இனி உங்களோட மட்டும்தான். நீங்க சுத்தி இருக்கவங்களே எங்க சொந்தக்காரங்க. நான் கேப்டன் மறைவுக்கு அப்புறம் கேப் எங்க அம்மா உங்களை நம்பி அனுப்பிச்சிட்டாங்க. இனி நீங்க தான் என்னை பாத்துக்கணும். பாத்துக்கிறீங்களா? ஏப்ரல் பத்தொன்பது வரைக்கும் நீங்க எங்களை பாத்துக்கணும். ஜூன் நாலுக்கு அப்புறம் நானும் அண்ணனும் சேர்ந்து உங்களை பாத்துக்க தயாரா இருக்கிறோம். நான் ஏதோ வந்தேன் பேசினேன் போனேன்னு மட்டும் தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வாசம் மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க சேவை செய்ய தயாரா இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.